أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இங்கே வந்திருக்க எல்லாரும் மற்ற மதத்தை பற்றி எவ்வளோ பேசியிருப்பாங்க. ஸோ நம்மளுக்கே தெரியும் இஸ்லாம் தான் உண்மை, மற்ற மதம்லாம் பொய் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போது நம்ம அதை பற்றி பேசுகிறத விட்டு நம்மளோட இஸ்லாமோட ஈமானை பற்றி பேசுவோம். Because ஈமான் தான் இப்போ அவர் சொன்ன மாதிரி கடைசியில் அந்த ஒரு கொடிய விலங்கு வரும்போது கூட நம்ம அதில் அதை வச்சு தான் நம்மளோட ஈமானை காப்பாற்றிக்க முடியும். ஸோ ஈமானை வழிபடுத்த பற்றி பேசுவோம். ஃபஸ்ட்டு இப்போது நான் என்ன சொல்ல போனால், சின்ன சின்ன விஷயங்கள் இப்போ இவங்க பேசிகிட்டு இருக்கும்போது எனக்கு என்னென்னலாம் தோணுச்சோ, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு ஹதீஸாக இருக்கட்டும், அவங்களோட வாழ்க்கை வரலாறு, சஹாபாக்களோட வாழ்க்கை வரலாறு, இதை கொண்டு நம்மளோட ஈமான் எப்படி புதுப்பிப்போம். Because நம்மளோட ஈமான்ன்றது வந்து ஒரு இரும்பு மாதிரி. எப்படின்னா நம்ம அதை பாதுகாக்காமல் விட்டுட்டோம்னா அது வந்து ரொம்ப கருத்து போயிடும், ஒரு மாதிரி கெட்டு போயிடும். ஸோ அதுக்காக இப்போது ஒரு ஸ்டெப்பாக நான் பேசுகிறேன். சின்ன சின்ன ஹதீஸ்லாம் சொல்கிறேன். எப்படின்னா இப்போது நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க, நான் எனக்கு அல்லாவோட பாதையில் இது செய்யணும் அது செய்யணுன்னும் போது எல்லாருக்கும் ஒரு சாக்கு இருக்கும். நான் என் வீட்டார்களை விட்டு போயிட்டு அவங்க என்ன நிலைக்கு ஆவாங்க அப்படின்றத யோசிக்கிறது, என்னோடய பொண்டாட்டி என்ன நிலைமைக்கு ஆவா, நான் விட்டுட்டு எப்படி போகிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாட்டி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ரொம்ப காலமாக அல்லாவோட அமலில் ஈடுபட்டுட்டு வருவாங்க வீட்டுக்கு. அப்போது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வந்து அவங்களுக்கே தெரியாமல் அவ்வளோ ஒரு சந்தோஷம், அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்கு வந்துட்டாங்க அப்படின்ற ஒரு சந்தோஷத்தில் ஆடிட்டு இருப்பாங்க. அவங்களால நிற்க கூட முடியாது, அந்த மாதிரி ஆடிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்பாங்க, ஏன் ஆயிஷாவை இந்த மாதிரி ஆடிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லுவாங்க, அல்லாவோட தூதர் என்னோட கணவர் என்னோட வீட்டில் இருக்காரு, இதை விட எனக்கு வேறு சந்தோஷம் என்ன அல்லாஹ் கொடுக்க முடியும், அதுக்காக தான் நான் இப்படி ஆடிட்டு இருக்கேன், இந்த மாதிரி வேறு சந்தோஷம் யாருக்குமே கிடைக்காது அப்படின்றதுனால தான் நான் ஆடிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு அல்லாவோட தூதர் சொல்லுவார், யார் ஒருவர் அல்லாவோட பாதைக்காக இஸ்லாத் அமல் செய்யணுன்றதுக்காக வீட்டை விட்டு வெளியே ஏறுறாங்களோ அவங்களோட வீட்டில் அல்லாஹ் இருப்பேன்னு சொல்கிறான். அப்போ நான் இருக்கிறது உனக்கு சந்தோஷமா, அல்லாஹ் உன் வீட்டில் இருக்கிறது சந்தோஷமா, அப்போ யோசிச்சு பார்த்துக்கோ அப்படின்னு சொன்னோன்னா அவங்க அடைஞ்சிருவாங்க, அப்படியே அமைதியாயிடுவாங்க. இந்த மாதிரி போர்க்களத்தில் ஒரு ஹதீஸ் நடக்கும். அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட ஹதீஸ் ஒன்று, போர்க்களத்தில் ஒரு தாய் தன்னோட குழந்தைய மிஸ் பண்ணிடுறான். அதுக்கு அந்த சஹாபாக்கெல்லாம் தேடி கண்டுபிடிச்சி ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த குழந்தை எடுத்துகிட்டு வந்து அவங்க கிட்ட கொடுக்குறாங்க. அப்போ அந்த தாய் கட்டி அணைச்சி பால் கொடுத்து முத்தமிடுறாங்க. அப்போது அந்த நேரத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒன்று கேட்குறாங்க. அதாவது இந்த ஹதீஸ் வந்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு வந்து அறிவிக்கிறாங்க. அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க, இந்த தாய் இந்த குழந்தையை இப்போ தூக்கி போட சொன்னால் நெருப்பில் தூக்கி போடுவாளா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு எல்லா சகாபாக்களும் என்ன ரசூலா சொல்கிறீங்க, காணாமல் போய் கிடைத்த குழந்தை இப்போ கிடைச்சிருக்கு, இது எப்படி அந்த தாய் தூக்கி போடுவா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்கள் இந்த தாய்க்கு இப்படி சொல்கிறீங்க, அப்போ தாயை விட 70 மடங்கு அன்புடைய அல்லாஹ் நம்ம படைத்த ரப் தன்னோட குழந்தை தன்னோட அடியானை எப்படி தூக்கி போட விரும்புவான்? அவனோட பாசத்தை புரிஞ்சுக்கோங்க, அவனோட நேசத்தை புரிஞ்சுக்கோங்க. என்றைக்குமே ரப் வந்து தன்னோட அடியான தன் மேலே ஈமான் கொண்டவனை தூக்கி போட விரும்ப மாட்டான். நம்ம தான் நம்மளோட செயல்களை கொண்டு அல்லாஹ்வை ரொம்ப வற்புறுத்துறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இன்னொரு விஷயம், இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இல்லை எப்பவுமே அந்த காலத்துலேருந்தே நம்மளோட இந்தியாவில் மோஸ்ட்டாக ரொம்ப நடக்கிற ஒரு விஷயம் என்னென்னா, பிறக்கும் போதும் சரி இல்லை பிறந்ததுக்கப்புறம் சரி குழந்தைங்களை வந்து கருப்பையிலே அழைக்கிறது. இதுக்கு ஒரு ஹதீஸ் இருக்குது. அதாவது ஒரு ஹதீஸ் வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, போர்க்களத்தில் பெண்மணிகளும் வந்து இது பண்ணப்படுவாங்க, அரெஸ்ட் பண்ணப்படுவாங்க. அப்போ வந்து சகாபாக்கெல்லாம் கேட்குறாங்க, நாங்கள் இவங்களோட வந்து உறவு வச்சுட்டு கரிசிதவு பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கும்போது அவங்க சொல்கிறாங்க, இன்னுமா இந்த வேலையை பண்ணிட்டு இருக்கீங்க, ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, அல்லாஹ் எந்த உயிரை இந்த உலகத்தில் தோன்றுவிக்கணும்னு நினைக்கிறானோ அது கண்டிப்பாக இறுதி நாளுக்கு முன்னாடி தோற்றுவித்தே ஆகும். ஸோ நீங்கள் பண்ணுறது வேஸ்ட்டு தான், இதை பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. ஸோ யாருமே வந்து அந்த விஷயத்தை தயவு செஞ்சு பண்ணாதீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போது நம்மளோட ஈமான் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க எப்படி இருக்கும், சில பேர் ரொம்ப மூட நம்பிக்கையாக இருப்பாங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அல்லாஹ் பார்த்துப்பான் அல்லாஹ் பார்த்துப்பான் அப்படின்றது வந்து சில பேருக்கு வந்து கண்டிப்பாக எப்பவுமே வெற்றி கொடுக்காது. Because அவங்களோட அதிகபட்ச நம்பிக்கை எப்படி இருக்கும்னா, இப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கட்டும், ஒட்டகத்தை விட்டு போனாங்க, அல்லாஹ் பார்த்துப்பான் அப்படின்னு சொல்லிட்டு விட்டு போல, அல்லாஹ் பார்த்துப்பான் கட்டி தான் வச்சுட்டு போனாங்க. இப்போ நம்ம அந்த மாதிரி பாதுகாப்பே இல்லாமல் எங்கேயோ ஒரு இடத்துல போய் ஒரு பொருளை வச்சுட்டு அல்லாஹ் பார்த்துப்பான், நான் விட்டு வந்துட்டேன், இது காரணம் அல்லாஹ் தான் சொல்றது, அது பெரிய ஒரு மூட நம்பிக்கை தானோ. அல்லாஹ் சொல்லியிருக்கான், எதுவாக இருந்தாலும் நீங்கள் அதை பார்த்துக்கணும், அதுக்கு துணையாக தான் நான் இருப்பேன்னு சொல்லிட்டு. ஸோ அதை யாரும் அவ்வளோ இழிவுபடுத்தாதீங்க. தேர்ட் ஒன் பார்த்தீங்கன்னா பெண்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பெண்களை தான் நான் வந்து ஜஹன்னம்ல அதிகமாக பார்த்தேன், ஸோ நீங்கள் வந்து உஷாராக இருந்துக்கோங்க அதுலேருந்து அப்படி சொன்னாங்க. Because அதுக்கு ரீசன் என்ன, பெண்கள் தான் புறம் பேசக்கூடியவர்களாக இருந்தாங்க, மற்றவங்களை பற்றி இழிவாக கூறக்கூடியதாக இருந்தாங்க. ஸோ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெண்கள் நீங்கள் சகாத் கொடுத்து இல்லை நீங்கள் சதக்கா கொடுத்து பாதுகாத்துக்கோங்க அப்படின்னு சொன்ன உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட பேச்சை கேட்டு எல்லாரும் அவங்க போட்டுட்டு இருந்த நகைலாம் அப்பயே எடுத்து எடுத்து போட்டாங்க. இப்போ நம்மளோட இஸ்லாமில் சொல்கிறாங்க, பெண்களுக்கு நம்ம வந்து ரொம்ப இழிவுபடுத்துகிறோம், அதாவது அவங்கள வந்து வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு அவங்களுக்கு எந்த ஒரு சுதந்திரமும் கொடுக்காம. இப்போ நான் அது வாட்ஸ்அப் மெசேஜ் படித்தேன், அதாவது இப்போது ஒருத்தர் வராரு, அவர்கிட்ட நம்ம 2 சாக்லேட் கொடுத்தோம், ஒரு சாக்லேட் பிரித்து கொடுக்குறோம், ஒரு சாக்லேட் வந்து ஓப்பன் பண்ணாமல் கொடுக்குறோம். அதாவது அது வந்து சாக்லேட் வந்து மாசுபட்டிருக்கும், இப்படி ஓப்பன் பண்ணி கொடுக்குறோம். நீங்கள் ஃபஸ்ட்டு எதை எடுப்பீங்க? ஓப்பன் பண்ணாமல் இருக்கிறது தானே எடுப்பீங்க. அதுதான் நாங்கள் செய்கிறோம், எங்கள் பெண்களை வந்து நாங்கள் பாதுகாத்து ஒருத்தர்கிட்ட கொடுக்குறோம். ஆனால் அது என்ன சொல்கிறாங்க எல்லாருமே, இல்லை நீங்கள் பெண்களை கட்டி போடுறீங்க, இது பண்ணுறீங்க. இஸ்லாமில் ரொமான்ஸ்னு ஒரு டாப்பிக்கே இல்லை. நியாயங்க சொன்னால் அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் உங்கள் கணவனுக்கிடம் மட்டும் நீங்கள் உங்கள் மனைவியிடம் மட்டும் ரொமான்ஸாக இருங்க அப்படின்னு பார்த்தா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட ஹதீஸ்லாம் கேட்டிங்கன்னா ஆயிஷா ரசூலுல்லாஹி அறிவிக்கிறாங்க, நானும் என் கணவர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரே பாத்திரத்தில் குளித்தோம். இப்போ எந்த வீட்டில் இந்த மாதிரி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் குளிக்கிறாங்க? அப்படி இருந்தால் எங்கே இந்த அந்யோன்யம் கெட்டு போகுது? மற்றவங்க கூட போகணுன்றதுல தான் எல்லாருக்கும் ஈடுபாடு அதிகமாக இருக்குது. அதே மாதிரி நானும் நானும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் ஓட்டப்பந்தயம் நடத்தியிருக்கோம் அப்படின்றாங்க. இப்போ யார் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்லாம் ஓட்டப்பந்தயம் நடத்தி விளையாடுறாங்க? அது மட்டும் இல்லாமல் அவங்களோட இப்போது எக்ஸாம்பிள் நம்மளோட இந்து கலாச்சாரமாகட்டும் எதுவானா இருக்கட்டும், மாதவிடா வந்துட்டால் போதும் பெண்கள் வந்து ஓரமாக இருக்கணும் வீட்டை விட்டு அப்படின்ற ஒரு கல்ச்சர் பெரிய இதுவாக இருக்குது. இதெல்லாமே மற்ற கல்ச்சர்ஸாக இருக்குது. ஆனால் இஸ்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லி கொடுத்தாங்க? மாதவிடா வந்துச்சா பெண்களை வந்து தூரமாக வைக்காதீங்க, கூடயே வச்சுக்கோங்க. அவங்களுக்கு அந்த டைமில் வந்து ஹஸ்பண்டோட நீட் ரொம்பவே தேவை, ஸோ கூட வச்சுக்கோங்க, ஒரு துணி மட்டும் எடுத்து போட்டு அவங்களை அணைச்சி வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமேட்டு இப்போது அல்லாஹ் நம்ம கிட்ட இருந்து எதிர்பார்க்கறது, அவன் நம்ம நமாஸ் பண்ணுறதுனாலையோ அவனுக்கு இபாதத் செய்யறதுனாலயோ அல்லாஹ் பெரியவனாயிடும் போகிறதும் இல்லை, அல்லாஹ் வந்து நம்ம அவனை இழிவுபடுத்துறதுனால அவன் வந்து சின்னவனாயிட போகிறது இல்லை. அல்லாஹ் எதிர்பார்க்கறது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளோட இரையச்சம் ஈமான் தான். இப்போ ஒரு பெரிய விஷயம் கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம அல்லாஹ் கிட்ட என்ன வேண்டும்னு அல்லாஹ் தெரியும். Because அல்லாஹ் எல்லாத்தையும் அறிஞ்சவன், நம்ம மனசுல என்ன இருக்கு எல்லாமே அவனுக்கு தெரியும். ஆனாலும் இதுல ஒரு பெரிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம சொல்ற விஷயம் தெரிஞ்சும் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்றத அல்லாஹ் கேட்டுட்டு இருக்கான். ஸோ நீங்கள் சொல்றதுக்கு எப்பவுமே நான் மனசுல நினச்சிட்டேன் மனசுல நினச்சிட்டு வைக்கப்படாதீங்க, சொல்லுங்க. ஏன்னா அல்லாஹ் கேட்க தயாராக இருக்கான், அல்லாஹ் கேளுங்கன்னு சொல்றான். அதுக்கப்புறம் இப்போ மியூசிக்ன்ற விஷயத்தை பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் தெரியும் மியூசிக் அராம் அப்படின்றது. ஆனால் மியூசிக் வந்து மியூசிக்கில் எனக்கு தெரிஞ்ச 2-3 விஷயம் என்ன அராம்னா, எதை கொண்டு அராம் சொல்கிறாங்கன்னா, அதாவது தொழுகையில் நிற்கும் போது மியூசிக் நீங்கள் கேட்ட மியூசிக் வந்து ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும், உங்களுக்கு குரானை கேட்கறதுக்கு ஈடுபாடு வராது. இது ஒன்று. இன்னொன்று வந்து மியூசிக்கில் நம்மளுக்கே தெரியாமல் என்ன வச்சுருக்காங்கன்னா, லிரிக்ஸ்கள் மூலயமா நம்மளோட பிரைன் வந்து நம்ம கேட்டு ஆராயிரமோ இல்லையோ அது ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு பின்னாடி நம்மளோட பேக்ரவுண்டில் என்ன போயிட்டு இருக்கோ அது எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணும் பிரைன். ஸோ லிரிக்ஸில் ஷிரிக்குள்ள லிரிக்ஸை நம்மளுக்கே தெரியாமல் நம்ம பிரைன் அப்சர்வ் பண்ணி வச்சு ஃபியூச்சரில் அதுவே நம்மளை இணைய வைக்கிறதுக்கான ஒரு வழியாக இருக்கும். இன்னொன்று வந்து பேக் லிரிக்ஸ்னு ஒன்று இருக்குது. இப்போ சில பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் பாட்டாக இருக்கட்டும் ஹிந்தி பாட்டாக இருக்கட்டும், அந்த லிரிக்ஸை நீங்கள் திருப்பி போட்டு பார்த்தீங்கன்னா அதில் வந்து இணைய வைக்கிற வார்த்தையாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி மற்ற மொழியில் கூட நம்மளை இணைய வைக்கிறதுக்காக ஈடுபடுத்துகிறாங்க. இப்போது இன்னொன்று தாய் தந்தையோட இறப்பு. இப்போ நம்மளுக்கு மறுமை நாளிற்காக நம்ம வந்து இப்போ ரொம்ப போராடிட்டு இருக்கோம். ஆனால் களிமா நம்மளோட மவுத் அப்போ வரணும் அப்படின்னா கண்டிப்பாக தாய் தந்தையை ரொம்ப வேதனைப்படுத்தவே கூடாது. நீங்கள் என்ன அமல் வேணால் செஞ்சுக்கோங்க. ஒரு ஹதீஸ் இருக்குது, அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு சஹாபா இறந்துட்டாரு. அப்போது அவருக்கு வந்து சரி நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அமுச்சு வச்சாங்க. நீங்கள் போயிட்டு அவருக்கு லா இலாஹ இல்லல்லாஹ் அவர் வாயிலேருந்து வர வைங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி அனுப்புறாங்க. அவங்களும் முயற்சி செய்கிறாங்க, முயற்சி செய்கிறாங்க, அவங்களுக்கு களிமாவே வரல கடைசி வரைக்கும். அதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவங்கள தாயார் அழைச்சி வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கேட்டாங்க, என்ன உங்களுக்கு உங்கள் பையனுக்கும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம், இந்த மாதிரி அவன் நான் சொன்னது எதுவுமே கேட்கல, அவன் ரொம்ப அடமெண்ட்டாக இருந்தான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ சொன்னாங்க, நீங்கள் மன்னிக்கிற வரைக்கும் உங்கள் பையன் சொர்க்கத்துக்கு போகவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போதான் அவங்க அம்மா அவங்கள மன்னிச்சாங்க. அவரும் அஷ்ஹது லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்னார், கலிமா ஏற்றுக்கிட்டாங்க, முஸ்லீம் ஆனாங்க. அதே மாதிரி சில பேர் வந்து ரொம்ப வந்து எப்படி சொல்கிறது, இஸ்லாம் ரொம்ப கடுமையாக நினச்சிட்டு இப்போ எனக்கு வந்து ஏதாச்சும் ஆயிடுச்சுன்னா நான் வந்து இதுக்காக இந்த நமாஸ் பண்ணாமல் இருக்கலாம், இந்த வேர்த் விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. இல்லை நான் பள்ளிவாசல் போய் தான் தொழுகணும், நான் இப்படி இருந்தால் மட்டும் தான் தொழுகணும், அப்படி இருந்தால் மட்டும் தான் தொழுகணுன்றாங்க. தொழுகைக்கான எந்த ரீசனுமே இல்லை. ஏன்னா அல்லாஹ் குரானில் சொல்கிறான், நீங்கள் மாதவிடாயில் இருந்தாலும் சரி, நீங்கள் விந்து வெளியேறப்பட இருந்தாலும் சரி, கணவன் மனைவி உருவ வச்சிருந்தாலும் சரி, மலஜலம் கழிச்சிருந்தாலும் சரி, உங்களுக்கு தண்ணி இல்லைன்னா ஒன்றுமே பண்ணாதீங்க. அதாவது ரெண்டு கை மண் மட்டும் இருந்தால் போதும், நீங்கள் தைமம் செஞ்சு இது பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்கிறான். அதே மாதிரி தான் இப்போது அதே மாதிரி ஒரு வாட்டி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு வந்து ஒரு ஒட்டகத்தில் போவாங்க. இந்த ஹதீஸ் எல்லாரும் கேட்டிருப்பீங்க. அவங்க விழுந்துருவாங்க, அவங்களோட கால் வந்து ஸ்ப்ரெயின் ஆகிடும். ஸோ அப்போது வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மாத காலமாக வீட்லேயே தான் நமாஸ் பண்ணாங்க. மஸ்ஜித் பக்கத்துலேயே தான் இருக்குது. ஆனாலும் அவங்க வந்து எப்படி சொல்றது, மஸ்ஜித் போக முடியலன்னா அது ப்ராப்ளமே இல்லை, நீங்கள் வீட்லேயே நமாஸ் பண்ணுங்க, எந்த காரணத்தை கொண்டும் ஈமான் இழந்துடாதீங்க. நமாஸ் அதாவது அல்லாஹ் நான் வந்து இந்த ஒரு அசுத்தமான இதுல இருக்கேன், நான் செஞ்சால் அல்லாஹ் வந்து ஏற்றுக்க மாட்டான் அப்படின்றதோட நீங்கள் இந்த நிலைமையில செய்யாமல் விட்டால் தான் அல்லாஹ் உங்களை ஏற்றுக்க மாட்டான். ஸோ அந்த ஒரு விஷயத்தை விட்டுருங்க. அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா ஷிரிக். இப்போ நம்மளை பொறுத்த வரைக்கும் வந்து மோஸ்ட்டாக எல்லாருமே சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா முஸ்லீம் மக்கள் கிட்ட கேட்டால் ஷிரிக்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து அல்லாவை விட்டு இன்னொரு கடவுளை வணங்குறது, இல்லைன்னா அல்லாவை நான் இழிவுபடுத்துறது, இந்த மாதிரி தான் சொல்கிறாங்க. அதாவது ஒரு இது ஒரு கதை, அதாவது அதிசா தெரியாது. ஒருத்தவங்க இருந்தாங்க, எது கேட்டாலும் ஒரு பெண்மணி இது எனக்கு இது அல்லாவால தான் ஆச்சு, இது அல்லாவால தான் ஆச்சு, அது அல்லாவால தான் ஆச்சுன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனால் ஒரு வாட்டி பால் குடிக்கும் போது மட்டும் அவங்க என்ன நினச்சிட்டாங்கன்னா, அவங்க ஸ்டொமக் பெயின் வந்தோடனே இந்த பாலால தான் எனக்கு வந்துச்சு ஸ்டொமக் பெயின் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாங்க. மறுமை நாள நான் அல்லா கிட்ட சொல்லுவான், அல்லா எது நடந்தாலும் அதுக்கு நீ தான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். அப்போ அல்லா மறுமை நாள சொல்லுவான் அவங்க கிட்ட, இந்த ஒரு பாலால எனக்கு இணை வச்ச தெரியுமா, இதுக்காக நான் உனக்கு இது பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு பாலாக இருக்கட்டும், இல்லை மியூசிக்காக இருக்கட்டும், எதுவானா இருக்கட்டும், எதுக்குமே வந்து கீழே ஒரு கல் தடுக்கி விழுந்தா கூட இதுக்கு காரணம் வந்து அல்லாஹ் என்னை விழ வச்சிருக்கான், உங்களோட ஐ மீன் அது வந்து உங்களோட அலட்சியம் தான், நீங்கள் பார்க்காம போயிட்டீங்க, ஆனாலும் அல்லாஹ் தான் அதை ஏற்படுத்தினா அப்படின்ற ஒரு முழுமையான ஒரு ஈமான்ல இருங்க. அதுக்கப்புறமேட்டு இப்போது நான் வந்து சின்னதாக, அதாவது எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சது வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸோ அவங்கள பற்றி கொஞ்சம் சொல்லிக்கிறேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்ணியம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது அல்லாஹ் சொல்கிறான், தூய்மையான ஆணின் வெலா எலும்பிலிருந்தும் தூய்மையான பெண்ணின் கருப்பையின் மூலமாக நாங்கள் உங்களை வந்து உருவாக்கணும். அதாவது வந்த எல்லா இறை தூதருக்கோட தாய் தந்தையும் சரி முஸ்லீமாக தான் இருந்தாங்க, யாராக இருந்தாலும். ஆனால் நம்ம எல்லாமே ஒன்று கேள்விப்பட்டிருப்போம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமோட தந்தை அசர் வந்து ஐடியல் வர்ஷிப் பண்ணாங்க, அதாவது ஸ்டாச்சுஸ்லாம் செஞ்சு வணங்கி வைத்தாங்க. இது வந்து அல்லாஹ் மேலே ஒரு ஐ மீன் அது வந்து எந்த ஒரு மிஸ்டேக்கும் கிடையாது. Because இதுக்கு வந்து ப்ரூஃப் கண்டுபிடிச்சிட்டாங்க. அசர்ன்றது வந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமோட வளர்ப்பு தந்தை தான், உண்மையான தந்தை இல்லை. ஸோ அதுக்கப்புறமேட்டு அல்லாஹ் வந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாமுக்கு எல்லா ஏஞ்சல்ஸ் சைதான் ஐ மீன் எல்லாரையும் வந்து சுஜூத் செய்ய சொன்னால் எல்லாருக்கும் நல்ல ஞாபகம் இருக்கும். அது சுஜூத் செய்ய காரணம் வந்து மனித படைப்பை வந்து உயர்த்தி சொல்லணும், இல்லை ஆதம் அலைஹிஸ்ஸலாமை உயர்த்தி சொல்லணும், இல்லை அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாமோட ஐ மீன் ஹெட்டில் வந்து உமர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட ரூவை வச்சுருந்தாங்க. அந்த ரூவுக்காக தான் எல்லாத்தையும் வந்து அப்போ சஜ்தா செய்ய சொன்னான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உமர் ரஸியல்லாஹு அன்ஹு வந்து ஒரு, அதாவது இவரோட சம்பவம் ஒன்று இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து சொல்லுவார், என்னோட பொண்டாட்டிக்கும் எனக்கும் சண்டே ஆயிடுச்சு, நான் போயிட்டு உமர் ரஸியல்லாஹு கிட்ட போய் நான் கம்ப்ளைண்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ பார்த்தீங்கன்னா உமர் ரஸியல்லாஹுக்கு வீட்டில் போய் பார்த்தாங்கன்னா இந்த ப்ராப்ளம் தான் இருக்கும், அவங்க பொண்டாட்டி கூட ஒரே சண்டையாக இருக்கும். அப்போ வந்து உமர் ரஸியல்லாஹு சொல்லுவாங்க, பெண்கள் எந்த காலத்துலையும் குனிஞ்சு போக மாட்டாங்க, ஸோ நம்ம தான் அவங்களுக்கு விட்டு கொடுத்து போகணும் அப்படின்றது. ஆனால் இந்த காலத்துல பெண்கள் எதுவும் கேட்கலன்னா உடனே தலாக் சொல்கிற இதுதான் நம்ம பார்க்குறோம். பெண்கள் வந்து, அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க ஒரு ஹதீஸ்ல, நல்லா கேட்டுக்கோங்க, நான் இந்த, அதாவது எனக்கு பிறகு வரப்போகிற சமுதாயத்துக்காக நான் எதையும் விட்டு செல்லவில்லை, தீங்கு செய்கிற மாதிரி எதையும் விட்டு செல்லவில்லை, மது எல்லாத்தையும் அழிச்சிட்டாங்க, எதையும் விட்டு செல்லவில்லை, மினர் நிசா அப்படின்னாங்க, பெண்களை தவிர. ஸோ பெண்கள் தான் நம்மளோட டேஞ்சர்னு அவங்களே சொல்லிட்டு போயிட்டாங்க. இருந்தாலும் அதுலேருந்து நம்ம எச்சரிக்கை இல்லாமல் இருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதாவது இது ஒரு பெரிய ஹதீஸ் தான், பட் நான் சின்னதாக சொல்லிக்கிறேன். காபாவோட வாசல்ல வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அவங்க உக்காந்துட்டு இருக்காங்க. அப்போ வந்து கப்பா ரசியத்துலான்னு வந்து ஓடி வராங்க. ஏ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எங்களுக்கு வந்து உதவி செய்ய மாட்டீங்களா, நாங்கள் இவ்வளோ கஷ்டப்படுறோமே, எங்களை உதவி செய்ய மாட்டீங்களா? அப்போ ஒரு எந்த ஒரு ஸ்டேஜில் ஓடி வராருன்னா, கப்பா ரசியத்துலானோ இஸ்லாத்தை விட சொல்லி ஒரு ஹீட் பெட்டில் படுக்க வச்சு அவரோட ஃபுல் பாடியே வந்து ஹீட் ஆகி அவரோட ஸ்கின் ஒழுகி அந்த ஜலம் அந்த ஹீட் அழிச்சிடுச்சு. ஸோ அந்த ஸ்டேஜில் ஓடி வர கப்பா ரசியத்துலான கிட்ட வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்கிறாங்கன்னா, அப்போ கூட அவங்களோட சமுதாயத்தை கோழையாக வளர்க்கல, ஈமான் கொண்ட சமுதாயமாக உறுதி கொண்ட சமுதாயத்தை தான் வளர்த்தாங்க. எப்படின்னா சொன்னாங்க, கபாவை நீங்கள் அறிய மாட்டீர்களா? அந்த காலத்தோட அதாவது ஒரு மக்களை வந்து அழைச்சர சொல்லுவாங்க. அப்போ அவங்கள வந்து லா இலாஹ இல்லல்லாஹ் வந்து விட சொல்லுவாங்க. அவங்க விட முடியாதுன்னு சொல்லிட்டு உறுதியாக ஈமான் கொண்டு இருப்பாங்க. அப்போ ஒரு இரும்பு சீப்பு எடுத்து அவங்க முதுகை ரெண்டா பிளப்பாங்க. அப்போ கூட அந்த வேதனை அவங்கள அல்லாஹ் விட்டு ஒதுக்கிடாது கப்பாவே. அதேமாரி ஒருத்தரை வர சொல்லுவாங்க, ஒரு ரம்பம் எடுத்து அவங்க மண்டையிலேருந்து கால் வரைக்கும் ரெண்டா அரைப்பாங்க. அந்த வேதனையை அவங்கள அல்லாஹ் விட்டு விலக்கி விடாத கப்பாவே. நீங்கள் போய் இதெல்லாம் பேர் வேதனைன்னு சொல்றீங்களே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த காலத்துல அவங்க மக்களை ஈமான் கொண்டு தான் வளர்த்தாங்க. அதுக்கப்புறமேட்டு இப்போ இருக்கவங்க என்னன்னா, இப்போ எனக்கு ஏதாச்சும் ஒரு கஷ்டம் வந்துட்டா அல்லாஹ் இன்னைக்கே எனக்கு உதவி செஞ்சிடணும், இன்னைக்கே எனக்கு எல்லாத்தையும் மாத்திடணும் அப்படின்ற ஒரு இதோட இருக்காங்க. ஆனா அந்த காலத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹ் கண்டிப்பா விட மாட்டான். எந்த ஒரு கூரை வீடா இருந்தாலும் சரி, எந்த ஒரு மாளிகையா இருந்தாலும் சரி, அல்லாஹ்வோட தீன்ன்றது போய் சென்றே அடையும். நீங்க பொறுமையா இருக்க வேண்டியது மட்டும்தான் உங்களோட வேலை. என்ன ஒரு கஷ்டம் கொடுத்தாலும் அல்லாஹ் இங்கே இல்லைனாலும் மறுமையில கொடுப்பான்ற ஒரு இதுவோட இருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதனால நம்மளும் நம்மளுக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் காப்பாற்றுவான்ற ஒரு இதுவோட இருப்போம். அதுக்கப்புறமேட்டு ஸோ ஓகே, நான் இப்போ வந்து பேசணும் எவ்வளோ வச்சுருந்தேன், எல்லாமே எப்போ போல மறந்துச்சு. சரி, இப்போ நான் வந்து இஸ்லாத்தில் இப்போது எவ்வளோ பேர் வராமல் இருக்காங்க இந்து மதத்துக்காக, கிறிஸ்துவ மதத்துக்காக, அது எல்லாமே உங்களுக்கே உண்மைன்னு தெரியும். ஸோ நான் இப்போ என்னோடய அல்லாவோட தகுதியை நான் மறுபடியும் ஒரு வாட்டி வெளியில் சொல்லிவிட்டு, நீங்களும் இன்ஷா அல்லாஹ் வந்து நான் இஸ்லாம் ஏற்றுக்கிட்ட மாதிரியே நீங்களும் ஏற்றுப்பீங்க. Because நானும் இஸ்லாம் ஏற்றுக்கிட்ட ஒரு மாணவன் தான். என்னோட பேர் Ranganaathan, இப்போது முகமது ஷஹீதுன்னு வச்சுருக்கேன். ஸோ நீங்களும் இஸ்லாம் ஏற்றுக்கணும்னு நான் ரொம்ப விரும்புகிறேன். ஸோ எவ்வளோ பேர் கலிமா சொல்ல தெரியாமல் இல்லை அவங்களுக்கு யாரும் சொல்லிக் கொடுக்க முடியாத அளவுக்குலாம் இருக்காங்க. நான் எப்படிலாம், நான் வந்து இது வரைக்கும் யாருக்கிட்டையுமே சொன்னதே கிடையாது கலிமா. நான் எப்படி இஸ்லாம் ஏற்றுக்கிட்டேன்னா, இன்டர்நெட் பார்த்து இங்கிலீஷில் அரபியில் கலிமா கற்றுக்கிட்டு தான் நான் இஸ்லாம் ஏற்றுக்கிட்டேன். ஸோ அதனால வந்து என்னோட இஸ்லாம் வந்து ஐ மீன் நான் இஸ்லாம் ஏற்றுக்கிட்டது வந்து இல்லைன்னு ஆகிடாது. ஸோ அதே மாதிரி எவ்வளோ பேர் இந்த வீடியோ பார்ப்பீங்க, உங்களுக்கும் யாரும் சொல்லணும்னு அவசியம் இல்லை, நீங்களே சொல்லிக்கலாம். Because உங்களோட உறுதி, உங்களோட ஈமான், உங்களோட கிளாஸ் அல்லாஹ் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு அல்லாஹ்வை பற்றி புரிஞ்சுக்கோங்க. அல்லாஹ் ஒருவனே. அதாவது குரான்ல அல்லாஹ் சொல்கிற மாதிரி சூரா இக்லாஸ் 112வது அத்தியாயம் 4 4 தான். ஐ மீன் அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், குல் வல்லாஹு அஹத் அல்லாஹு ஸமத் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். இறைவன் ஒருவனே, அவனுக்கு நிகர் யாரும் இல்லை, அவனுக்கு தாய் தந்தை இல்லை, அவனுக்கு தேவைகள் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்கிறான். ஸோ அதை வந்து நீங்கள் முற்கொண்டு எந்த இறைவனுக்கு கோப்பாடு ஒத்து போகுதுன்னு பாருங்கள். ஓகேவா? நான் இப்போ உங்களுக்கு வந்து இஸ்லாமிக் கலிமான அஷ்ஹது அல்லா இலாஹ சொல்லித்தரேன், நீங்கள் அதை ரிப்பீட் பண்ணுங்கள் இன்ஷா அல்லாஹ். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு ரசூலுஹு. இறைவனை தவிர அல்லாஹ், இறைவன் எவனுமே இல்லை அல்லாஹ்வை தவிர. அன்சோ நான் ஏற்றுக்கிறேன். முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அல்லாஹ்வோட அடிமையாகவும் கடைசி இறை தூதராகவும் இருக்கிறார். நான் இதோட என்னோட உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.